வணக்கம். இன்றைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை என்றாலே நம் எல்லோரின் மனதிலே தோன்றக்கூடியது பழையன கழித்தல் புதியன புகுத்தல் என்ற ஒரு சிறப்பான ஒரு கருத்து. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போகினாலே என்னங்க, போகி வரப்போகுது, போகி பண்டிகை வரப்போகுதுனாலே நம்ம வீட்டுல எல்லாரும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எல்லா வீடுகள் எல்லாம் வந்து ஒட்டரடிச்சு தூசி இதெல்லாம் வந்து தட்டி ஒட்டரடிச்சு வீடு நல்லா சுத்தமா வச்சிருவாங்க ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பண்டிகைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருவாங்க. கிழிஞ்ச துணிகள், தேவையில்லாத கிழிஞ்ச துணிகள், பாய் இதெல்லாம் வந்து அன்னைக்கு போட்டு வந்து அன்னைக்கு எல்லாம் எடுத்து 2 நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு எதை எதெல்லாம் எரிக்க போறோமோ அந்த பொருளை வந்து முன்கூட்டியே எடுத்து வச்சிருவாங்க. பக்குவமா எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு போகி அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே காலையில விடிய காலையில வந்து சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடியே விடிய காலையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளையும் வந்து வெளியில நம்ம வீட்டுக்கு வாசல்ல போட்டு எல்லாத்தையும் எரிப்பாங்க. இன்னும் சின்ன பிள்ளைங்க நம்ம வீட்டுல குழந்தைங்க எல்லாம் பசங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எல்லாம் வந்து கையில இந்த இது மாதிரி இருக்கும் மேளம், அதை வச்சு டம் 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 டம்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு முக்கு முக்கு வந்து போகி ஒரே புகையா உள்ள போட்டு தேவையில்லாத பாய், துணிமணி, அட்டை கிட்ட நம்மகிட்ட பேப்பருங்க என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறது தான், எரிச்சு கொண்டாடுறதுதான் அந்த சிறப்பான ஒரு போகி பண்டிகையா நம்ம திருநாளா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்னைக்கு நம்ம வந்து இதே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சொந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா மதுரை. என்னுடைய சொந்த ஊர் பூர்வீக ஊர் வந்து மதுரைங்க. அந்த ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா போகி பொங்கல் அப்படின்னு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடில இருந்து ஆரம்பிச்சிருவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் எல்லா குடும்பத்திலயும் என்ன பண்ணுவாங்க, பொங்கலை ஒட்டி போகியை ஒட்டி எல்லா வீட்டுக்கு வீடு சுண்ணாம்பு அடிப்பாங்க. சுண்ணாம்பு அடிச்சு நல்லா ஒட்டு இதெல்லாம் அடிச்சு சுண்ணாம்பு அடிச்சு நல்லா வீடை வந்து நல்லா சுத்தமா வச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒன்னா கூடி உறவினர்கள், உற்றார்கள், சொந்த பந்தம் எல்லாரும் கூடி அன்னைக்கு வீட்டுல வந்து குதூகலமா சந்தோஷமா பொங்கல் வச்சு சாமிக்கு படையல் போட்டு, இன்னும் பல பேர் வந்து குலதெய்வம் கோயில்ல போய் இங்க வீட்லயும் வச்சு பொங்கல் வச்சு படையல் போட்டு கரும்புல வச்சு நல்லா கொண்டாடிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் கோயிலையும் வந்து பொங்கல் வச்சு சிறப்பா வழிபட்டு கொண்டாடிட்டு வருவாங்க. இங்க வந்து சென்னையில வந்து கிராமப்புறத்துக்கு இங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல கொண்டாடுறதோட சரி, ஒரு சிலர் கோயில்ல போய் கொஞ்சம் கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க சாதாரணமா. அன்னைக்கு வந்துட்டு அப்புறம் வீட்டுல உட்காந்துட்டு சாதாரணமா எல்லாம் ஃபேமிலியோட உட்காந்துட்டு நிகழ்ச்சி, டிவில போடுற நிகழ்ச்சி அன்னைக்கு வந்து பார்த்துட்டு அப்படி பண்ணிடுறாங்க. போகியை கழிச்சிடுறாங்க, பொங்கலையும் அதே மாதிரி கழிச்சிடுறாங்க. சொல்லி என்னை எனக்கு சிறப்பாக வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் navarasam YouTube channel சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல்னா என்னப்பா? மிகவும் பழமை வாய்ந்த ஒரு பண்பாடான விழா தான் பொங்கல். குறிப்பாக உழவர்கள் எடுத்துங்க, அவர்கள் உழைப்பதற்கு உதவி செய்த இயற்கை, கால்நடைகள் மற்றும் சூரியன், இந்த மூன்றுக்கும் நன்றி தெரிவிக்கிற வகையிலே நடத்தப்படுகிற விழாதான் பொங்கல். இந்த பொங்கல் வந்து தமிழர்களால் உலகெங்கும் ஒரு குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் மெக்சிகோ, தென் அமெரிக்கா, வட ஆப்பிரிக்கா, மொத்தம் உலகத்துல எங்கெங்க தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த வந்து பொங்கல் பண்டிகை விமர்சையா கொண்டாடப்படுது. இந்த பொங்கல் பண்டிகையுடைய தாரம் சொன்னால இயற்கையும் அந்த சூரியனும் தான் படைப்பாங்க. பொங்கல்ல வந்து அந்த இயற்கைக்கும் கால்நடைகளை ஹெல்ப் பண்ண கால்நடை சூரியனுக்கும் படைப்பாங்க. அதாவது ஆடியில விதைத்து அதனுடைய விளைச்சலை தை மாசம் அறுவடை பண்ணுவோம். இந்த அறுவடை பண்டிகைன்னு தான் இதுக்கு பேரு. பொங்கலுக்கு என்ன பேரு? அறுவடை பண்டிகைன்னு தான் பேரு. சங்க காலத்திலிருந்து மன்னர் காலத்திலிருந்து இப்பதான் அது வந்து ஒரு பொங்கலாக இருந்தது. அந்த ஆடி மாதம் விதைத்து அந்த விளைச்சலை தை மாசம் அறுவடை பண்ணும்போது அந்த பச்சரிசிய நெய் சர்க்கரை போட்டு பண்ண வர்றதுதான் பொங்கல். புது பானையில புது பூட்டாடு, இப்ப மாதிரி நம்ம குக்கர்ல போடுறோம், அது கிடையாது. புது பானையில புது பூட்டு அடுப்புல வர்றதுதான் இந்த பொங்கல். இந்த பொங்கலை பத்தி, இந்த பொங்கல் அதாவது இந்த பொங்கல் வந்து உழவருடைய திருநாள் தான் நம்ம சொல்றோம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றல்லங்கே தொழுதுண்டு பின் செல்பவர். அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உழுதுண்டு வாழ்பவரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உணவு தரும் உழவினை மேற்கொண்டு யாருக்கும் உணவை அளித்து அவனும் உண்டு வாழ்கிறவன் தான் உழவன். அவன் தான் உலகத்தினுடைய முன்னோடின்னு திருவள்ளுவர் வந்து உழவின் மேம்பாட்டை வைக்கிறார். அவங்களுக்கு பின்னாடி நீ 1000 பணம் வச்சிருந்தாலும் சரி, 1000 ஆடம்பரம் இருந்தாலும் சரி, உழவுன்னு ஒண்ணு நீ மேற்கொள்ளலாம், தொழுதுண்டு பின் தங்கி செல்பவர் அவனை நம்ம சார்ந்து இருக்க வேண்டியதுதான் உழவினுடைய மேம்பாட்டை திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இந்த பொங்கல் பாருங்க, சங்க காலத்துல வந்து தை நீராடல்னு சொல்லுவாங்க. அப்போ சங்க காலத்தை கொண்டாடினா தை மாசம் கொண்டாடுறதுனால தை நீராடல் பேர் வந்தது.
பெரும்பாலும் பொங்கல் வந்து விவசாயத்தை சம்பந்தப்பட்டது தான். நெல், கேழ்வரகு எல்லாமே விவசாயம் சம்பந்தப்பட்டது தான். அதனால நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல மணிமேல காப்பியத்திலோட சீவக சிந்தாமணி மணிமேல காப்பியத்திலோட இந்திர விழா என்ற ஒரு அதிகாரத்துல பொங்கல் விழா கொண்டாடுறாங்க. அதுதான் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணின்னு வரோம். 16ஆம் நூற்றாண்டுல வந்து அப்போ டுப்பாய் என்ற ஒரு போர்ச்சுகீஸ் அறிஞர் வந்து தமிழர்களுடைய பழக்க வழக்கங்களும் அணுகுமுறையை பற்றி அவர் ஒரு புத்தகத்தை வெளியிடும் போது பொங்கலை பற்றி அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட பன்மை வாய்ந்ததுதான் பொங்கல் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது உழவருடைய திருநாள், உழவர்கள் வந்து பெரும் பங்களிக்கக்கூடிய திருநாள். உழவர்கள் அவருக்காக உதவி செய்த, அந்த விவசாயத்துக்கு உதவி செய்த கால்நடைகளுக்கும் இயற்கைக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய விழா. ஆனால் இன்று பொங்கல் விழா எப்படி கொண்டாடப்படுகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்ப எல்லாம் வந்து கணினி வளர்ச்சி குறைஞ்சு போச்சு, கணினி வளர்ச்சி அதிகமாயிடுச்சு, விவசாயம் குறைஞ்சிச்சு. அது எல்லாருக்கும் தெரிய ஒரு விஷயம். கணினி வளர்ச்சி குறைஞ்சி கணினி வளர்ச்சி எழுதிச்சு. அதே நேரத்துல நாங்களாம் சிறு வயதுலேயுமே ஒரு பொங்கல் கொண்டாடும் போது பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கல் கூட எங்களுக்கு சொல்ல தெரியாது. கண்ணு பொங்கல் கண்ணு பொங்கல்னு சொல்லுவோம் நாங்க சின்ன வயசுல. அது சிறுவர் பக்குவமான வயதினை நாங்கள் அடைந்த போதுதான் அந்த காணும் பொங்கல் என்னுடைய முழு அர்த்தமே எங்களுக்கு தெரிந்தது. அந்த காணும் பொங்கலுக்காக பொங்கல்ல வந்து புத்தாடை அணிவோம், கரும்பு, அப்பெல்லாம் பானை தான். எனக்கு சிறு வயதுல இருக்கும்போது நான் பானையில தான் பொங்கல். எங்க அம்மாலாம் வந்து எங்க அம்மா எங்க ஆயா காலத்துல வந்து புது பானையா இருக்கும், வண்ண பானையா இருக்கும். அந்த பானையத்தின வச்சு அடுப்பு வச்சு வாசல்ல வச்சு பொங்கலோ பொங்கல், அந்த பொங்கல் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லும்போது அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமே உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. அந்த ஆனந்தத்தெல்லாம் நான் உணர்ந்துக்கிறேன். அதுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல். அதாவது மாட்டு பொங்கல் வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து படிச்ச பிற்பாடு தெரிஞ்சது எங்களுக்கு அது திருவள்ளுவருடைய திருநாள் என்று. இருந்தாலும் அந்த மாட்டு பொங்கல் வந்து நாங்கள் வளர்க்கின்ற மாடுகள், எங்க வீட்டுல மாடுங்களா இருக்கும். அந்த மாடுகள் எல்லாம் அலங்கரிச்சு குளிப்பாட்டி அதுக்கு குங்குமம் போட்டு எல்லாம் வச்சு ஒரு மணி எல்லாம் எல்லாம் கட்டி அது ஒரு கோயிலுக்கு ஊர்வலமா எட்டுன்னு போயிட்டு நாங்க நா பொங்கல் மாட்டு பொங்கல் நா பொங்கல் மாட்டு பொங்கல் சொல்லிட்டு சின்ன வயசுல அந்த ட்ரக்குலுங்கெல்லாம் ஏறி இறங்கி ஓடி ஆடி குரல் கொடுத்த ஒரு இன்பத்தை நாங்கள் இருக்க பண்ணோம். அதுக்கப்புறம் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலை வந்து சுத்தி பார்ப்போம். அப்போ என்னென்ன இருக்கு, சின்ன சின்ன அடையாள ஆலமரம் எங்களுக்கு தெரிஞ்சு இந்த ட்ரேட் ஃபேர் பொருட்காட்சி எல்லாம் அதெல்லாம் பார்ப்போம். எந்த ஒரு பிரச்சனை இல்லாம எல்லாமே இருந்தது. ஆனா இப்ப இளைஞர்களுடைய சமுதாயம், இளைஞர்களுடைய நாகரிகம் அநாகரிகமாக மாறி சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் இப்ப நடக்குது. இப்ப இளைஞர்லாம் என்னென்ன பண்றாங்க நல்லா பார்த்தது. நீங்களே இன்னும் சொல்லல, இருக்கிற நல்ல இளைஞர்களும் வந்து நல்ல ஒரு பொறுப்பான ஒரு மார்க்கத்தை கடைபிடிக்கிறான். சில இளைஞர்கள் பண்டிகை தானே, பொங்கல் பண்டிகை தானே, பொங்கல் பண்டிகை தானே சொல்லிட்டு சில துன்மார்க்க செயலில் ஈடுபட்டு சில சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. அதெல்லாம் வந்து பொங்கலாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே நேரத்தில் நாங்கள் வந்து சின்னதுல வந்து இந்த காணும் பொங்கலுக்கு போயிட்டு எங்க பெரியப்பா கிட்ட, எங்க சித்தப்பா கிட்ட, எங்க மாமா கிட்ட, எங்க அத்தை கிட்ட வீடு வீடா போவோம். நம்மளோட பெரிய வீட்டை பொங்கல் துட்டு கப்பன்னு, பொங்கல் துட்டு பொங்கல் துட்டு அப்ப கொடுப்பாங்க. அதுல ஒரு இன்பம். அப்படிப்பட்ட வாழ்ந்த பருவம் தான் எங்களுக்கு. ஆனா இப்போதைய உள்ள பொங்கல் எல்லாம் ஒரு மாறுதலா இருக்கிறது. இந்த மாறுதெல்லாம் வந்து இதுவாகணும். உழவு வந்து இதுக்கு இதன் மூலம் என்ன தெரியும், உழவு தான் முக்கியமாகணும். உழவை வந்து உலகத்தில் நம்ம முதன்மையாக்கணும் என்று கேட்டுக்கொண்டு எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தைத்திருநாள். தைத்திருநாள் நம்ம தமிழர்களுக்கு பெருமையான நாள். மண்ணுக்கு கொடுக்குற மரியாதை, அதே மாதிரி இந்த வீர விளையாட்டுகளும் மரியாதை. மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் விவசாயிகளுக்காக உருவாக்கப்பட்டது. இது உலகம் ஃபுல்லா பெருமை பேசுது. இந்த பொங்கல் நல்லபடியா சிறப்பிக்கும். சென்னையிலும் சரி, கிராமப்புறங்கள்லயும் சரி, எல்லா சைட்லயும் மாட்டுப் பொங்கல் எதுக்காக கொண்டாடுறாங்க? நம்ம கூடவே வளர்ந்தது மாடு, தாய் மாதிரி மாட்டுப் பொங்கல் பால் தர்றதுனால. ஜல்லிக்கட்டு, காளமாடு. காளமாடு எதுக்காக நம்ம வச்சிருக்கோம்? அது நம்மளோட வீரத்தோட பாரம்பரியம். கிராமப்புறங்கள்ல தான் பொங்கல் நல்லா சிறப்பிக்கிறாங்க. ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, சிலம்பாட்டம், இந்த மாதிரி உலகம் ஃபுல்லா பார்க்கணும். அதை எல்லாரும் கண்டு ரசிக்கணும். அதனால உலகத்துல இருக்க எல்லாரும் பொங்கல் கொண்டாடுற அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். புதுப்பானையில் புத்தரிசி இட்டு பருப்புடன் நெய்யும் பாகும் கலந்து பக்குவமாய் ஆக்கி இறக்கி குடும்பத்துடன் குதூகலமாக கொண்டாட அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து பொங்கலின் சிறப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எனக்கு முன்னாடி பேசின ஐயாலாம் சொன்னாங்க, முதல் நாள் பொங்கல் கொண்டாடுறதுக்கு முதல் நாள்ல போகி பண்டிகை கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு. போகி பண்டிகை அன்னைக்கு என்ன பண்றாங்க, பழைய இதெல்லாம் அவர் சொன்னது மாதிரி பழைய பொருட்கள்லாம் அது என்ன நமக்கு உணர்த்துதுன்னா, பழைய பொருட்கள்லாம் கொளுத்துறாங்கன்னா நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறோம், தேவையில்லாதெல்லாம் எரிக்கிறோம் அப்படின்றத அவங்க நம்ம சொன்னாங்க. அதுதான் உண்மை. ஆனா இதன் மூலம் நம்ம என்ன கத்துக்கிறோம், நமக்கு நடக்கிற ஒவ்வொரு பாரம்பரிய பண்டிகைகள் மூலமும் நாம எதனா ஒண்ணு நமக்கு உணர்த்துது, நாம அது மூலம் கத்துக்கிறோம். என்னத்தை கத்துக்கிறோம் அப்படின்னா, நீங்க நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத சில எண்ணங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சு புதுமையான வாழ்க்கைக்கு அடுத்த இந்த வருடம் நான் ஒரு இலக்கை நோக்கி நான் செல்ல வேண்டும் அப்படின்ற புதிய கருத்துக்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு போகி பண்டிகையை கொண்டாடினாங்க. அடுத்ததாக உழவர் திருநாள் பொங்கல். அன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, பெரும்பொங்கல்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னன்னா, நமக்கு உழவு, நம்மளுடைய தொழில் என்ன, பாரம்பரிய தொழில் உழவு தான். இந்த உழவுக்கு உழவு தொழிலை செய்யற உழவருக்கும் அதுக்கு துணையா இருந்த இயற்கைக்கும் சூரியனுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் தான் இந்த பொங்கலை கொண்டாடுறாங்க. நான் சொன்ன மாதிரி புது பானை வச்சு அந்த புது நெல் கிடைக்கும் பாருங்க, அந்த புது நெல்லை முதல்ல அந்த பொங்கலை இட்டு அதை தான் தெய்வத்துக்கு படைப்பாங்க. அதுதான் அந்த உழவருக்காகவும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் வகையில் நடந்தது. சரி, அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். அது எதற்கு? மாட்டுப்பொங்கல் வந்து உழவருக்கு மிக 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 நாம சொல்ல முடியாத அளவுக்கு உதவி செய்யக்கூடியது எது? மாடுதான். மாட்டிற்கு நன்றி செலுத்தும் வகையில தான் அந்த மாட்டு பொங்கலை கொண்டாடினாங்க. அன்னைக்குதான் என்ன செய்வாங்க, இந்த ரெட்டை மாட்டு வண்டிலாம் நம்ம இங்க சென்னையிலாம் பார்க்க முடியாது. கிராமத்து சைடுலாம் வண்டி, ஒத்த மாட்டு வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி, எல்லா இதுலயும் என்ன பண்ணுவாங்க, மாடுகளை வந்து அலங்கரிச்சு அது கொம்புகள்லாம் சீவி அதுக்கு வண்ணம் தீட்டி அதுக்கு சலங்கையெல்லாம் கட்டி ரிப்பன்லாம் கட்டி அதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்துவாங்க. அதுக்கு அன்னைக்கு பொங்கல்லாம் கொடுப்பாங்க. அதை குளிக்க வச்சு அதுக்கு குங்குமம் எல்லாம் மஞ்சள்லாம் வச்சு பூஜை செஞ்சு அன்னைக்கு ஈவன் மாலையில தான் அதுக்கு பொங்கலை வச்சு படைச்சு அதுக்கு வந்து சந்தோஷமா அந்த ஊரை சுத்தி கயிறு பிடிச்சிட்டு சுத்தி வருவாங்க. அதோட அந்த வண்டியில சிறார்கள் எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாமே மேலே ஏறி உட்காந்து, சின்னவங்க பெரியவங்க எல்லாம் கிடையாது, எல்லாம் அந்த வண்டியில ஏறி உட்காந்து அந்த வண்டி ஓட்டமா சல் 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 சத்தம் கேட்கும். எல்லாரும் பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒலி எழுப்பிக்கிட்டே போவாங்க. அதை பாக்குறதுக்கு நமக்கு எப்படி தெரியுங்களா, காணுறதுக்கு கண் கோடி வேணும்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அழகா இருக்கும். நாம கூட அதுல இன்னும் சின்ன வயசுக்கு போலாமா அப்படின்னு நம்ம மனசெல்லாம் ஏங்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அது அப்படியே மாறி டிராக்டரு, காரு இதுக்கெல்லாம் வச்சு கொண்டு வரணுங்க. நம்ம நகரத்துல ஒரு சில இடங்கள்ல வந்து அதுல வந்து கொஞ்சம் பிள்ளைங்க உட்காந்துக்கிட்டு பொங்கலோ பொங்கலும் சுத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா நல்லா இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்கு உதவி செய்யற ஒரு மாட்டுக்கு நாம நன்றி செலுத்தும் வகையில அது சந்தோஷப்படுத்தி கொண்டாடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்பா, இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம். அடுத்த நாள் காணும் பொங்கல் வருது. அன்னைக்கு என்ன செய்வோம் அப்படின்னா, இத்தனை நாள் நம்ம அவங்கள நன்றி செலுத்தி, சரி இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த நம்ம வாழ்க்கைக்கு வழிநடத்தும் பெரியோர்கள், அவர்களை முன்னின்று நம்ம வாழறோம் இல்லையா? அவங்க கிட்ட அன்னைக்குதான் போவாங்க. எங்கெங்கேயோ ஊர்ல இருப்பாங்க, பார்த்தா வெளி வெளி ஊர்ல நாட்டுல அங்கங்க இருக்கவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, நம்ம பொங்கலுக்கு வரணும், பெரியவங்களை பார்க்கணும்ட்டு அன்னைக்கு எல்லாரும் வருவாங்க. வந்துட்டு பெரியவங்களுக்கு தன்னிடம் உள்ள பரிசா அவங்களுக்கு தன்னுடைய உள்ள பொருளை அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க கொடுக்க சில பரிசுகளை வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, பால் பொங்குச்சா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம், பாலை பொங்க விட்டதா இல்ல, அவங்க கிட்ட கேட்கறது நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்றத அந்த பொங்கல் அன்னைக்கு மட்டும் பால் பொங்கிச்சா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க சொன்னா நல்லா பொங்குச்சுப்பா அப்படின்னுவாங்க. அப்படின்னு அதை பொங்கி கீழே விட்டுட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா நான் செழிப்பா இருக்கிறேன் அப்படின்னு உணர்த்துறதுக்கு அந்த கருத்தை சொன்னாங்க. அப்ப அவங்க கையில அந்த பரிசை கொடுத்து அவங்க கொடுக்குற ஒரு பரிசை குடும்பத்துல இருக்கிற மூத்தவர்கள், தாத்தா பாட்டி பெரியப்பா சித்தப்பா அத்தை மாமா ஒவ்வொருத்தரும். அது மட்டும் இல்லாம அந்த நம்ம இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரே வார்த்தையில ஆன்டின்னு. ஆனா அந்த தெருவுல இருக்கிற எந்த பேதங்களும் பார்க்க மாட்டாங்க. யார் இன்னாரு இன்னாரு யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த தெருவுல இருக்கும் எல்லாரும் உறவா நினைச்சு அத்தை மாமா பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு அதே போல அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. அது மட்டும் நடக்காது, அது நம்ம ஊரை சுற்றி உள்ள நீர்நிலைகள், அதாவது கடல், ஆறு, ஓடை, குளம், இது மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், அது வந்து என்னதுமா காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கான எல்லை தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எல்லை தெய்வத்தை அன்னைக்கு போய் பார்ப்பாங்க. அங்கிருந்து காலையில என்ன பண்ணுவாங்க, ஏன்னா பொங்கல்லாம் சாப்பிட்டு முடிச்சாங்களா, காலையில இருந்து ஏதாவது ஒரு சாப்பாடோ ஏதோ ஒன்று கையில எடுத்துக்கிட்டு அந்த ஆற்றை கடந்தோ இல்லை நம்ம கடல் இருக்கிற இடத்துல கடற்கரைக்கு போவாங்க, இல்ல ஆறு இருக்கிற இடத்துல ஆற்றுக்கு போவாங்க. போயிட்டு அந்த ஆத்துல குளிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற அந்த கோயில்ல போயிட்டு பொங்கல் வைக்கலாம், இல்ல அவங்க அந்த கோயிலை சுத்தி பார்த்துட்டு வருவாங்க. நிறைய உறவினர்லாம் வருவாங்க. அப்ப அவங்களுக்கு என்னன்னா இந்த பொங்கல்லாம் செஞ்ச களைப்பெல்லாம் போயிடும். எல்லாரையும் பாக்குறோம், எல்லாரையும் பேசுறோம், பழகுறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த இயற்கைக்கு போயிட்டு அந்த ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அந்த கட்டுச்சோறு எடுத்துட்டு போயிட்டு உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. சில இடத்துல கூட்டாஞ்சோறு செய்வாங்க. கூட்டம் சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்னா சேர்ந்து அந்த கோயில் பக்கம் போயிட்டு சின்ன நீ அரிசி எடுத்துருவா, நான் பருப்பு கொண்டு வரேன், நான் காய் கொண்டு வரேன் போட்டு இதெல்லாம் வந்து கிராமத்து சைட்ல நடக்க வேண்டிய நிகழ்ச்சிகள். அதெல்லாம் நம்ம நகரத்துல நமக்கு அதெல்லாம் இழக்கிறோம் தான், மிஸ் பண்றோம் நிறையா. அது என்ன பண்ணுவாங்க, செஞ்சு சாப்பிடுவாங்க. கட்டுச்சோறு, கூட்டாஞ்சோறு இதெல்லாம். அது இல்லாம நிறைய வந்து சிறுவர்களுக்கு தேவையான அந்த வாட்சி மிட்டாய், கமர்கட்டு, ஜவு மிட்டாய், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருளெல்லாம், இலந்தம்பழம், காரப்பழம், சூரப்பழம் இதெல்லாம் வச்சு விற்பாங்க. அந்த ஏன்னா அந்த ஆற்றங்கரை ஓரம் அந்த காடுகள் சுற்றி இருக்கிறது அந்த கோயில்ல இதை தான் வச்சு கொடுப்பாங்க. இதுல என்ன இருக்கு பாருங்க, நாம இப்ப ஆப்பிள் இது மாதிரி நாம மற்ற பழங்களை சாப்பிட்றவங்களுக்கு இந்த பழங்களுடைய அறிமுகம் தெரியணும். ஈச்சம்பழம் இதெல்லாம் வச்சு விற்பாங்க, சின்ன சின்னதா இருக்கும். அது இவ்வளப்பா அவ்வளோ நமக்கு தெரியவே தெரியாது, நம்ம குழந்தைங்கள தெரியாது. அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். அந்த உணவுகள்லாம் வந்து அதுக்கான சத்துக்களும் குழந்தைங்களுக்கு சேரும் அப்படின்றதும். ஆறு, குளம், ஓடை எல்லாம் போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஊரை சுற்றி உள்ள கோட்டை, இப்போ உதாரணத்துக்கு செஞ்சி கோட்டைன்னு கூட வச்சுங்களேன், கோட்டைகள், மண்டபங்கள், இது மாதிரி இடமா இருந்தா அந்த இடத்துல போய் சேருவாங்க. அங்க போய் என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுல செய்யற சாப்பாடுலாம் கொண்டு போய் கூட்டம் கூட்டமா இருந்து சாப்பிடுவாங்க. அந்த கூட்டமா இருக்கும்போது அந்த பலூன்லாம் எடுத்து விடுறது, பம்பரம் விடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் சேர்ந்து பாட்டு பாடுறது, ஆடுறது, இப்படி எல்லாம் இருக்கும்போது அந்த காணும் பொங்கல் வந்து எப்படி இருக்கும் பாருங்க. அதுக்குதான் அதெல்லாம் காணுவதற்காக தான் இதுக்கு காணும் பொங்கல் என்று வைத்தார்களோன்னு கூட நினைக்க தோணும். அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். நமக்கு வந்து எவ்வளவு மன அழுத்தங்கள் இருந்தாலும் இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நீங்க இந்த மாதிரி சேர்ந்து போய் பாருங்களேன், அப்படியே குறைஞ்சிடும், எல்லா மன அழுத்தங்களும் போயிடும், மனசு லேசாயிடும், நமக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது எங்க இருந்தாலும் இந்த கற்பனை வந்து தானா உச்செடுக்கும். நம்ம என்ன எங்க அந்த தென்றல் காற்று வீசும், இந்த பனி வீசுறது, அந்த ஆற்றுடைய இது, நம்ம கூட இருக்கிறவங்க சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் இருக்கும்போது எவ்வளவு ரம்மியமா இருக்கும் யோசித்து பாருங்க. அந்த காட்சியை கண் முன்னால கொண்டு பாருங்களேன். அதனாலதான் சொல்றேன், எல்லாருமே இந்த பொங்கலுக்கு தங்களுடைய உற்றாருடன் உறவினருடன் சேர்ந்து பொங்கலை கொண்டாடுங்கள். அனைத்து நிகழ்ச்சிகளையும், அதாவது அனைத்து பண்டிகைகளையும், போகி, மாட்டுப்பொங்கல், பெரும்பொங்கல், அடுத்தது காணுமால் எல்லாமே வந்து ரசிச்சு ருசித்து அனுபவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.